அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதத்தின் இருபத்தி நான்காம் நாள் சங்கடகர சதுர்த்தி மற்றும் கிருத்திகை. இந்த நாள் ரொம்ப விசேஷமான நாளாக இருக்குங்க. மூன்று நட்சத்திரங்களின் கூட்டும் ஒரே நாள்ல இருக்கு. இந்த சக்தி வாய்ந்த நாள்ல உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். மாலை ஆறு மணிக்கு மேல இரவு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்பனாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வருகிற தீபாவளி திருநாள் அன்று ஆதரவற்றவர்களுக்கு, ஆதரவற்ற முதியவர்களுக்கு மற்றும் குழந்தைகளுக்கு நீங்கள் உடைதானம் அல்லது இனிப்பு தானம் செய்ய விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதிலும் குறிப்பாக குழந்தைகள் இருக்கக்கூடிய இல்லத்திலிருந்து எப்பவுமே நம்ம ஒரு இரண்டு இல்லங்களுக்கு செஞ்சிட்ருக்கிறோம். இந்த முறை பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு ஐந்து இல்லங்கள்ல இருந்து கேட்டிருக்காங்க. நம்மளால முடிந்த அளவு நாம் அவங்களுக்கு உதவி செய்ய முன் வரலாம் இல்லையா? நீங்க தீபாவளி திருநாளுக்கு எவ்வளவோ செலவு பண்றீங்க, அதுல ஒரு குறிப்பிட்ட தொகையை இந்த ஆதரவற்ற குழந்தைகளுக்காகவும் உதவி செய்ய முன்வாருங்கள். இதை பற்றிய மேலும் தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொல்ற சொல்ற ரெண்டு முறைப்படி நீங்க செய்யலாம். ஒண்ணு, நீங்க சாம்பிராணி போடுவீங்க இல்லையா, சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அந்த நெருப்புலையே போடலாம் இந்த பொருட்களை. இல்லை அப்படின்னா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களெல்லாம் எடுத்து ஒரு சிறிய மூட்டையா கட்டி கொஞ்சம் நெய் ஊற்றி கற்பூரம் போட்டு எரிக்கணும். இது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பொருள் பிரியாணி இலை. அதுல ஒரு ரெண்டு இலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. அடுத்தது ரெண்டே ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏழு மிளகு எடுத்துக்கோங்க. குறுமிளகுன்னு சொல்லுவோம் இல்லையா, கருப்பு கலர்ல இருக்கணும் அந்த மிளகுல ஏழு மிளகுகள் எடுத்துக்கோங்க. மூணே மூன்று வெந்தயம் எண்ணி கவுண்ட் பண்ணி எடுக்கணும். மூன்று வெந்தயம் எடுக்கணும். அடுத்தது உங்க வீட்டுல வசம்பு இருந்ததுன்னா ஒரு சிறிய துண்டளவுக்கு வசம்பை வந்து நீங்க லேசா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா கேரட் சீவிங்க இல்லையா, அதுல சீவி கொஞ்சமா வசம்பை எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதுல சிறிதளவு நெய் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு பச்சை கற்பூரத்தை அதோடு சேர்த்து போட்டு நீங்க அதை பொருத்தி, அதாவது எரிய வச்சு உங்க வீட்டு நடுவில் வச்சிருங்க. வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாம். அதோடைய புகையானது, அதில் நிறைய புகை வராது, கொஞ்சமாக தான் வரும். அந்த புகையானது அந்த வீடு முழுக்க பரவட்டும். இதை வந்து நாம் இந்த நாளில் செய்யறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட எதிர்மறை ஆற்றலும் நிச்சயமாக நீங்குங்க. இதில் வந்து ஏதோ ஒரு பொருள் இல்லைங்க, இதை நான் செய்யலாமா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு வந்துச்சுன்னா அதில் தவறு கிடையாதுங்க. நான் இப்போ சொன்ன பொருட்களை என்ன பொருட்கள் உங்ககிட்ட இருக்கோ அதை வைத்து இன்று நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கடனும் தீரும், உங்களுக்கு பண ஈர்ப்பு வசியமும் உண்டாகும்.
இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைய தினம் புரட்டாசி சனிக்கிழமை ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். முப்பது ரூபாயிலிருந்தே செலுத்தலாம். அதை பற்றிய தகவலுக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.